வணக்கம் மக்களை, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறது. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்போதும் போல் சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே மல்மல் காட்டன் சாரி தான். ஆல்ரெடி மல்மல் காட்டன் சாரியில் நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய டிசைன், நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக, வெயிட்லெஸ்ஸாக, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இது பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. நீங்கள் எல்லா டைம்லையும் கட்டிக்கலாம். இது மழை டைமில் தான் கட்டணும்னு அவசியம் இல்லை, மற்ற டைம்லையும் நீங்கள் கட்டிக்கலாம். வெயில் டைமில் தான் கட்டணுமா அப்படிங்கிறதும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் கட்டிக்க முடியும். வெயில் டைமில் நீங்கள் கட்டிக்கிட்டீங்கன்னா உங்களோட வேர்வையை உறிஞ்சிக்கும். அதனால் உங்களுக்கு உடம்புல கசகசன்னு அந்த ஃபீலிங் இருக்காது. இந்த சாரியில் நிறைய கலர், நிறைய டிசைன், அதே மாதிரி ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டாக இது வரதுனால எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு சாரீ தான் இது. ஒர்க்கிங் போகிறவங்களுக்கும் இந்த சாரியில் நிறைய சாரீ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வித விதமாக சாரீ கட்டிட்டு போன மாதிரி இருக்கும். நம்ம கட்டின சாரியை திரும்ப திரும்ப கட்டுற அந்த ஃபீலிங் யாருக்குமே வராது. அந்த அளவுக்கு இதில் டிசைன்ஸ் இருக்குது. இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணாலே போதும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்ட தான் காட்டன் சாரீ பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணியும் கட்டிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீஸை வந்து கையிலே துவைக்க பாருங்கள். நீங்கள் மிஷினில் போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மிஷினில் போடுறத தவிர்த்துட்டு கையில் துவைச்சி பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் ஏஜானவங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு இந்த சாரியை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக, கம்ஃபர்டபுளாக, அதே மாதிரி அவங்களே வாஷ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு சாரீ தான் இந்த மல்மல் காட்டன் சாரீ. இதில் வந்து யங்கேஜ் கேர்ள்ஸ் கட்டுற மாதிரியான டிசைனும் இருக்கும். மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனும் இருக்கும். ஓல்டு ஏஜ் பீப்புளுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனும் இருக்கும். அதனால எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்கிற மாதிரியான ஒரு சாரீ தான் இந்த மல்மல் சாரீ. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 5லேருந்து 6 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் சாரீ வந்ததும் ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
இது கலர் போகுமான்னு டவுட் இருக்கும். இது கலரே போகாது. ஏன்னா இது பக்ரு பிரிண்ட். பக்ருங்கிறது ராஜஸ்தானில் உள்ள ஒரு இடம். அங்கே ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய ஒரு ஹேண்ட் பிரிண்ட்டு தான் இது. இந்த பிரிண்ட்டை மிஷினில் பண்ணுறதே கிடையாது. இதில் கொடுத்துருக்க கலருமே நேச்சுரல் கலர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கலர் போகாது, வேறு எது கூடயும் மிக்ஸ் ஆகாது. இப்போ பிளாக்கு ரெட்டு ஒயிட்டு இருக்குது அப்படின்னா பிளாக்கோ ரெட்டோ ஒயிட்டில் வந்து போய் மிக்ஸ் ஆகுமானா கண்டிப்பாக அந்த கலர் மிக்ஸ் ஆகாது. ஏன்னா இது நேச்சுரல் டை அப்படிங்கிறதுனால. நமக்கு சிந்தட்டிக் டை மிக்ஸ் ஆகும், இது வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால நீங்கள் தைரியமாக இந்த சாரியை வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த சாரீ வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இது அவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். டெய்லி அப்டேட் வேணும், என்னென்ன சாரீ வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.